பிரபஞ்சமெல்லாம் பிரம்மாவிற்குள் ஒடுங்கி, பிரம்மா விஷ்ணுவிற்குள் ஒடுங்கி, விஷ்ணு பரமசிவ சக்திக்குள் ஒடுங்கி, அன்னை பரமசிவ சக்தி பரமசிவனின் பாகமாகும் அர்த்தநாரீஸ்வர கோலம். பிக் பேங் என்று சொல்லப்படும் லிங்கோத்பவமாக பரமசிவன் வெளிப்படுதலும், அன்னை பரமசிவ சக்தியே பெருமாள் ஒன்றாகி அர்த்தநாரீஸ்வரராகி நிற்பதும், இந்த இரண்டும் தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டே இருப்பதுதான் பரமசிவம்.
கைலாசாவின் திருக்கார்த்திகை தீபத் திருவிழா பதினேழு நாட்கள் சிறப்பு நேரலை சத்சங்கம் தினந்தோறும் இரவு எட்டு மணிக்கு.
பரமசிவ சேனா அப்படிங்கிற ப்ரோக்ராம் உலகம் முழுவதிலும் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த முப்பத்தி ஒரு நாள் மொத்த வாழ்க்கையையும் ஜீவன்
Connecting with the divine with your eyes closed is meditation. Connecting with the divine with your eyes open is darshan. Come, let us all now move from meditation to darshan. Slowly, very slowly, please open your eyes.
பித்தனே சித்தனே உலகோரின் பித்தெல்லாம் தெளிவித்து ஞான வித்தை தந்தவனே, நித்யானந்த பெருவாழ்வின் பொருளானவனே, நித்யானந்த பெருவாழ்வின் பொருளானவனே, தியானக்கரம் நீட்டி எம்மை ஆண்டு கொண்டவனே, அருள் தருவாய் நித்யானந்தனே.